யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், ரோமர் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம், எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும். ஆமென். எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானம் உண்டாகும் என்று கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறது. ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகள் வந்து எப்படி இருக்குன்னா, அனுதினமும் வந்து இப்படி நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம படுக்க போகிறதுக்கு முன்பாக, தூங்குவதற்கு முன்பாக, இன்னைக்கு நம்ம என்ன ஏதாவது நன்மைகளை செஞ்சிருக்கோமா, பிறருக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கோமா, கர்த்தருடைய காரியங்களில் பிரயோஜனமாக இருந்திருக்கோமா, சபைக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கோமா, கர்த்தருடைய நாம மகிமைக்காக பிரயோஜனமான காரியங்களை செஞ்சிருக்கோமா என்று நம்மை நாமே தியானித்து பார்க்க வேண்டும் என்று இந்த வேலையிலெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கணும். ஒவ்வொரு நாளும் நன்மை செய்கிறதாக இதுவரையும் காணப்படாட்டினா இனிமேலாவது நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று பிரயாசப்படுங்க. ஆமென். பிறருக்கு நன்மை செய்யாமல் தனக்கே வந்து நன்மை உண்டாகும்படியாக காரியங்களை செய்து கொண்டா பிறருக்கு பிரயோஜனமான பயன்படக்கூடிய பாத்திரங்களாக நம்ம இருக்க முடியாது. கர்த்தர் பயன்படுத்துகிற பாத்திரங்களாக நம்ம இருக்க முடியாது. யாருக்கு என்ன யாருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன என்று நமக்கு என்ன போகிறவங்களா நம்ம காணப்பட்டோம் இருந்தால் நம்ம நம்ம குடும்பம், நம்முடைய வாழ்க்கை என்று நம்முடைய காரியங்கள் என்று ஒரு சிறிய வட்டத்துக்குள்ளேயே இருந்திருக்கிறவர்களாக காணப்படுவோம். அதிலிருந்து வெளியில் வந்து பிறருக்கு நன்மை செய்கிறவர்களாக, சமுதாயத்துக்கு நன்மை செய்கிறவர்களாக காணப்பட்டாதான் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். பிறருக்கு நன்மை செய்கிறவர்களாக இருந்தால் கனமும் மகிமையும் சமாதானமும் நமக்கு உண்டாகும் என்று கர்த்தர் சொல்கிறார். காயின் கூட அவன் முகநாடி வேர்வப்பட்டது என்று தேவன் வந்து என்ன சொல்கிறார் வந்து அவரை கூட்டு, நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ அப்படி என்று சொல்றார். ஏன்னா வந்து ஆபேல் வந்து நன்மை செய்கிறவராக இருந்தார். என்ன நன்மை செய்கிறவராக இருந்தார்னா, கர்த்தருக்கு வந்து முதற் பலனான காணிக்கைகளை செலுத்துகிறவராக இருந்தார். ஆமென். கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது ரோமர் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல, தேவன் அவனவன் கிரியைக்கத்தக்கதாக அவனவனுக்கு பலன் அளிப்பார் என்று. நன்மை செய்தால் நமக்கு வந்து பலன் அளிக்கிறவராக காணப்படுகிறார். மொர்தெகாய் என்பவர் கூட யூத ஜனங்களுக்கு அழிவு வரும் என்ற பொழுதிலும் கூட தன்னுடைய சுயநலத்தை நாடாம தன்னுடைய வளர்ப்பு மகள் தான் வந்து ராஜஸ்திரியா இருந்த பொழுதும் கூட பிறர் நலத்தை நாடுகிறவராக இருந்தார், பிறருக்கு நன்மை செய்கிறவராக இருந்தார். அதனால் அவரை கனத்துக்குரியவராக, பிறருக்கு மதிக்கத்தக்கதாக தேவன் ஆசீர்வாதத்தை உயர்த்தினார். இந்த வார்த்தைகளை கர்த்தர் உங்களோட பேசினா கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பரலோக பிதாவே, ரோமர் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை சொன்னப்பட்ட சொன்னப்பட்டபடி எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும்படி கர்த்தர் ஆண்டவரே ஸ்தோத்திரம். தேவ செய்தி கேட்கிற யாவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதுவரையும் நன்மை செய்கிறவர்களாக காணப்படாதவர்களாக இருந்தால் இனி கர்த்தர் நீர் நன்மை செய்கிறவர்களாக, பிறருக்கு பிரயோஜனமாக, சமுதாயத்துக்கு பிரயோஜனமாக, உம்முடைய நாம மகிமைக்கென்று பிரயோஜனமான நன்மை செய்கிறவர்களாக கர்த்தரை மாற்றும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பீராக. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே.